தன்னுடைய பத்து வயதில் சினிமாவில் அறிமுகமாகி ரெண்டாயிரத்தி ஐநூறு படங்களுக்கு மேல் நடித்து ஒன்பது மொழிகளில் தன்னுடைய நடிப்பு திறனை வெளிப்படுத்திய ஒரு நடிகை தன்னுடைய வீட்டில் ஏற்பட்ட தீ விபத்தில் மரணமடைந்தார். அவர்தான் நடிகை சுகுமாரி. தன்னுடைய பெற்றோர்கள் கேரளாவை பூர்வீகமாக கொண்டவர்கள் என்றாலும் தமிழகத்தில் நாகர்கோவில் பகுதியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் வருடம் பிறந்தவர்தான் சுகுமாரி. ஏழு வயதில் நடனம் கற்றுக்கொண்ட இவர் இந்தியா மட்டுமின்றி அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, சிங்கப்பூர் உள்ளிட்ட நாடுகளில் நடன நிகழ்ச்சிகளையும் நடத்தியுள்ளார். அறிஞர் அண்ணா கதை வசனம் எழுதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஓராம் வருடம் வெளியான ஓர் இரவு படத்தில் ஒரு பாடலுக்கு நடனமாடியதன் மூலம் தமிழ் சினிமாவில் அறிமுகமான இவர் எம்ஜிஆர், சிவாஜி உள்ளிட்ட நடிகர்கள் தொடங்கி தற்போது தன்னுடைய கடைசி படத்தில் நடித்து வரும் விஜய் உட்பட பல நடிகர்களுடன் இணைந்து நடித்துள்ளார். தமிழ் மட்டுமின்றி மலையாளம், தெலுங்கு, கன்னடம், ஹிந்தி, சிங்களம், ஆங்கிலம், பெங்காலி உள்ளிட்ட ஒன்பது மொழிகளில் ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட படங்களில் நடித்துள்ள சுகுமாரி தென்னிந்திய சினிமாவில் மோகன்லால், கமலஹாசன், மகேஷ் பாபு உள்ளிட்ட பலரோடும் இணைந்து நடித்துள்ளார். காமெடி, வில்லி, குணச்சித்திரம் என அனைத்து கேரக்டர்களிலும் நடிப்பில் அசத்தியுள்ள நடிகை சுகுமாரி ரெண்டாயிரத்தி மூன்றாம் வருடம் இந்திய அரசின் உயரிய விருதான பத்மஸ்ரீ விருதை பெற்றிருந்தார். நம்ம கிராமம் படத்திற்காக ரெண்டாயிரத்தி பத்தாம் வருடம் தேசிய விருதையும் வென்றுள்ளார். கேரள அரசின் மாநில விருதை நான்கு முறை வென்றுள்ள இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் வருடம் இயக்குனர் பீம்சிங்கை திருமணம் செய்து கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் வருடம் பீம்சிங் இறந்த நிலையில் முப்பத்தி எட்டு வயதில் சுகுமாரி தன்னுடைய கணவரை இழந்தார். அதன் பிறகு தன்னுடைய சுரேஷ் பீம்சிங்கை வளர்த்து ஆளாக்கினார். ஒரு சில படங்களில் நடித்த சுரேஷ் பீம்சிங் தற்போது மருத்துவராக பணியாற்றி வருகிறார். வெள்ளித்திரை மட்டுமின்றி சின்ன திரையிலும் தன்னுடைய முத்திரையை பதித்துள்ள நடிகை சுகுமாரி நாடக குழுவோடு இணைந்து ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட நிகழ்ச்சிகளை நடத்தியுள்ளார். ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் வருடம் விஜய் நடிப்பில் வெளியான வேட்டைக்காரன் படத்தில் அனுஷ்காவின் பாட்டியாக நடித்திருந்தார். இதற்கிடையில் தான் கடந்த ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் வருடம் தன்னுடைய வீட்டில் விளக்கு ஏற்றும் போது திடீரென்று ஏற்பட்ட தீ விபத்தில் படுகாயமடைந்த சுகுமாரி ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் வருடம் மார்ச் இருபத்தி ஆறாம் தேதி மரணமடைந்தார்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.